வணக்கம். ஒரு மனிதனுடைய செயல்பாடு என்பது கூட்டு முயற்சி. தனியாக செய்வது என்பது இலக்கிய கர்த்தாக்கள் தனியாக சிந்தித்து எழுதுகிறார்கள், யோசிக்கிறார்கள். ஆனால் அது வெளிப்படுவது என்பது கூட்டு முயற்சியால் தான் வெளிப்படும். ஒரு எழுத்தாளன் சிந்தித்து தனியாக உட்கார்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். அந்த படைப்பு வெளியே வர வேண்டுமேயானால் அதற்கு பலருடைய நேர காலம், பலருடைய உழைப்பு அவசியமாகிறது. அறிவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செயல். அதே மாதிரி தான் மதிப்பிற்குரிய வேளாண் விஞ்ஞானி MS Swaminathan அவர்கள், இயற்கை விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்கள், இப்படி பலர் கருவியான் பல கருவிகளோடு தேவையான கருவிகள், புறக்கருவி, அகக்கருவி. புறக்கருவி என்ன? மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு. அகக்கருவி என்ன? உங்களுடைய மனசு, புத்தி, உடல் மூணும் நல்ல முறையில் ஒத்துழைக்க வேண்டும். மனசு இருக்கணும், உடம்பு இருக்கணும், புத்தி இருக்கணும். அது அவ்வளவு சிறப்பாக. இதில் ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தால் மற்றவர்களுடைய உதவியோடு அதை சரி செய்து கொள்ள வேண்டும். அறிவினை என்ப உளவோ. அருவினை, அருவினைன்னு என்ன? பெரிய ஒரு சாதனை, செய்து முடிக்க முடியாத ஒரு சாதனை என்கிறது ஒன்றும் கிடையாது. ரொம்ப கஷ்டமான வேலைங்க அப்படின்னு ஒன்றும் கிடையாது. எப்போ கிடையாது? வேலையெல்லாம் கஷ்டமான வேலை தான். எப்போ கஷ்டமான வேலை இல்லை? அது கருவியான் காலம் அறிந்து செயல். உங்களுக்கு வேண்டிய புறக்கருவிகள் மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு, அகக்கருவிகள் உங்களுடைய மனசு, உடம்பு, புத்தி, இது கருவியான். இந்த கருவிகள் எல்லாம் இருந்து அது மட்டும் பத்தாது, காலம் அறிந்து செயல், காலத்தை அறிந்து செயல்பட வேண்டும். எந்த நேரத்தில்? ஆடிப்பட்டம் தேடி விதைனே கிராமத்து பழமொழி இருக்கு, எல்லாத்துக்கும் அதுதான். காலம் அறிந்து செய்யின். அந்த காலம் அறிந்து எப்படி காலத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு தான் வள்ளுவர் என்ன சொல்றார்? அந்த செயலை செய்ய வேண்டும் என்கிற ஆர்வம் உள்ளார்ந்து உங்களுக்குள்ளே ஊறிக்கொண்டிருந்தால் எது சரியான காலம் என்பதை உங்களுக்கு அந்த ஆர்வமே வழி நடத்தி சொல்லும். நீங்கள் கிராமத்துல எல்லாம் பார்த்துருப்பீங்க, காலையில் 4 மணிக்கு எந்திரிக்கணுமா? 4 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு அவங்க படுப்பாங்க. 4 மணிக்கு விழிப்பு வந்துடும், அலாரமே தேவையில்லை. இப்போ நம்மள பல பேர் பார்த்தா அலாரம் வச்சுட்டு அலாரம் அடிக்கிற அலாரத்தை தூங்க வச்சுட்டு இவங்களும் தூங்குறாங்க. அலாரம் அலறும், அதை ஊமையாக்கிட்டு இவங்க குருட்டை சத்தமிடுவார்கள். அப்படி இருக்கிறது காலகட்டம். ஆனால் அந்த 4 மணிக்கு எந்திரிக்கணும் காலையிலங்கிற வெறி ஆர்வம் அதுவே 4 மணிக்கு எழுப்பிடுது. ஏன்? அதுதான் அகக்கருவி, கருவியான் அகக்கருவி. மனசு, புத்தி, உடம்பு மூணும் இணைஞ்சு அந்த ஆர்வத்தை செயலாக மாற்றுது. அதே சமயத்தில் பேருந்துக்கு நம்ம சரியான நேரத்துக்கு வந்து உட்காந்துடுறோம். நம்மளை கொண்டு போய் நம்ம டிக்கெட்டு வாங்கின இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நடத்துனரோடது, ஓட்டுநரோடது, சாலையோடது, சாலையிலே போகிற பயணிகளோடது. குறுக்க யாராவது ஒருத்தர் காரை தாறுமாறாக ஓட்டி கவிழ்த்துட்டாருன்னா நம்ம பயணம் தடைப்பட்டுரும். எனவே ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், காலம் அறிந்து செய்தாலும் கூட கருவியான் புறக்கருவிகள் இருக்கிறது, அகக்கருவிகள் இருக்கின்றன. ஆகவே இத்தனை காரணிகள் இருக்கிற பொழுது நம்ம தான் சாதிச்சோங்கிற கர்வமும் வந்துட வேண்டாம். எல்லோரும் உதவி செய்தார்கள், நிறைய பேர் உதவி செய்தார்கள், நிறைய விஷயங்கள் சாதகமாக இருந்தன, அதனாலே ஜெயித்தோம். அதே மாதிரிதான் தோல்வி. தோல்விக்கு நம்ம அடுத்தவங்கள தானே காரணம் சொல்லுவோம். வெற்றி பெற்றுட்டா தானே நம்மளை மட்டுமே காரணமாக சொல்கிறோம். எனவேதான் வள்ளுவர் சொல்லுகிறார், கருவியான் காலம் அறிந்து செய்யின், காலத்தை அறிந்து கொள். இப்ப பல பேருக்கு அதுதான் கேள்வி, காலத்தை எப்படி அறிந்து கொள்ளுவது? அதுக்கு தான் பதில் உள்ளார்ந்த ஆர்வம், உள்ளார்ந்த பிரியம், கனமான பிரியம், கனமான ஆர்வம் நிச்சயமாக உங்களை வழிநடத்தும். இதுதான் காலம் என்று உங்களுக்கு சொல்லும். கிர்காடியன் ரித்தம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, மருத்துவர்கள்ட்ட கேட்டு பாருங்க. உள்ளுக்குள்ளே, மனதிற்குள்ளே, புத்திக்குள்ளே ஒரு கடிகாரம் இருக்கிறது. அந்த கடிகாரம் உங்களுக்கு உள்ளார்ந்த ஆர்வம் தான் அந்த கடிகாரத்தை இயக்குகிறது. அந்த ஆர்வம் உங்களுக்கு சொல்லும், இதுதான் சரியான காலம், இதை செய்ய ஆரம்பி. இப்ப பாருங்க, திரைப்படத்துறையிலேயே கூட என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை மையமாக வச்சு பல பேர் உடனே படம் எடுத்துருவாங்க. படம் பயங்கரமான வெற்றி அடையும். அதனால நல்ல வருமானம் அவர்களுக்கு வரும். அப்ப என்ன அர்த்தம்? கருவியான் காலம் அறிந்து செய்கிறார்கள், நேர காலம் பார்த்து செய்கிறார்கள் அப்படிங்கிறது தான் கருத்து. ஒரு வாகனத்தை தூக்கி உயரத்திலே நிறுத்துவதற்கு ஜாக்கி தேவைப்படுகிறதோ அந்த ஜாக்கி தான் காலம். அந்த ஜாக்கிங்கிற காலம் உயர்த்துகிற அந்த கருவிதான் நமக்கு சாதனையை செய்ய வைக்கிறது. இல்லாது போனால் முடியாது.
சரியான நேரத்தில் சரியான இடத்துல நாம் ஒரு கடை போடுகிறோம். இப்போ பாருங்க, திருவிழா வரும், அந்த நேரத்தில் கடை போடுவாங்க. குழந்தைகள் அதிகமாக வர்றாங்களா, பொம்மை பலூன் அதை நிறைய போடுவாங்க கடையில். பெரியவங்க அதிகமாக வர்றாங்களா, பழங்கள் அதிகமாக போடுவாங்க. குளிர்காலத்தில் கரும்புச்சாறு விற்பனையாகுமா? வெயில் காலத்தில் தான் நல்லா விற்பனையாகும். எனவே மழை காலத்தில் கரும்புச்சாறு போட்டால், இளநீர் கடை போட்டால் நடக்குமா? விற்பனையாகுமா? ஆகாது. அதுதான் காலம் அறிந்து செயல். அதே மாதிரி வெயில் காலத்தில் கரும்புச்சாறு நல்லா விற்பனையாகும். அப்படி காலம் அறிந்து செய்வதுதான் முக்கியம். அதற்கு கருவிகள், அகக்கருவி புறக்கருவி என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நாளை மறுபடியும் இதே நேரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.